29, 30 வந்து அனைத்து கடலோர மாவட்டங்களும் சென்னையில இருந்து எடுத்தீங்கன்னா நாகை வரைக்கும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அது இதுல உள் மாவட்டங்களையும் மழை இருக்கும். 20, 22 சென்டிமீட்டர் வந்து ஒரு இரு இடங்கள்ல 1 or 2 பிளேஸ்ல வந்து அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ்க்கான சான்சஸ் வந்து நம்ம இதுல இருந்து நம்ம இது ரூல் அவுட் பண்ண முடியும்.
அப்ப ஃபிளட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? சான்சஸ் அந்த மாதிரி ஏதாவது அதிகமா இருக்கா?
ஃபிளட்டுக்கு சான்ஸ் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு ஃபிளட்டுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ கரையை கடக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு ஒரு அதீத கனமழைக்கான வாய்ப்பை கூட நம்ம சொல்லலாம்.
இந்த புயல் எங்க கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்? இது சென்னை தாண்டி ஆந்திரா இந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்கா, இல்ல இதனோட கரையை கடக்கிற ஏரியான்னு ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா சார்?
புதுச்சேரியில இருந்து சென்னைக்கான சான்சஸ் வந்து தெரியுது. சென்னை டு நாகை வந்து கேர்ஃபுல்லா இருக்கும் லேண்ட்ஃபால்க்கான சான்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தனியார் வானிலை ஆய்வாளர் திரு அஜித்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிகள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ தமிழகத்தை நோக்கி ரெண்டு புயல் வந்து சொல்றாங்க. ஒன்று சென்யார் புயல் ஒன்று சொல்றாங்க, இன்னொன்று ட்ரிப் அப்படின்ற ஒரு புயல் வந்து சொல்றாங்க. உண்மையிலே இந்த புயல்களுடைய ஸ்டேட்டஸ் இப்போ கரண்ட்ல என்ன சார்? ஒன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கு, இன்னும் புயலா மாறலன்றாங்க. இன்னொன்று புயலா மாறிடுச்சு, 700 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு ரெண்டு இது சொல்றாங்க. உண்மையிலே இது ரெண்டுக்கும், இந்த ரெண்டு புயல்னாலேயோ இல்ல காற்றழுத்த தாழ்வு நிலையாலேயோ தமிழகத்துக்கு எந்த அளவுக்கு மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கு?
ஸோ ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா ஒரு சின்ன கன்ஃபியூஷன் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மலாக்கா ஸ்ட்ரைட் இருக்குல்ல, நம்ம அந்தமானுக்கு தெற்கே வந்து Malacca அந்த ஜலசந்தி இருக்கு.
Yes sir.
ஸோ அங்க வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இருந்தது.
Yes sir.
அதுக்கப்புறம் இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இருக்கு. ஸோ இந்த ரெண்டுல வந்து இலங்கையில கிட்ட இருக்கிற காற்றழுத்த தாழ்வு நிலை தான் நமக்கு புயல் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம அந்த சென்னியார்ன்ற பேர் வந்து நமக்கு கொடுப்போம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்.
Okay. ம் ம்
ஸோ எதிர்பாராத விதமாக பாத்தீங்கன்னா அந்த மலாக்கா ஸ்ட்ரைட், அந்த மலாக்கா ஜலசந்தியில இருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து புயலா மாறிடுச்சு. ஸோ அதனால அதுக்கு சென்னியார்ன்ற நேம் கொடுத்துருக்கோம்.
ம்
இதுக்கு வந்து நெக்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறது டிட்வான்ற பேரு. ஸோ அந்த மலாக்கா ஜலசந்தியில இருக்கிற புயல் வந்து நமக்கு அருகே வராது.
ம்
அது இந்தோனேஷியா கிட்ட இருக்கு, இப்போ மலேசியா பக்கம் அது போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அது வந்து நம்ம பக்கம் வராது.
ம்
நம்ம கிட்ட வர போறது வந்து டிட்வான்ற இந்த புயல் இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து இப்போ டிட்வான்ற ஒரு புயல் இருக்கு. ஸோ இதுதான் நம்ம தமிழகத்தை வந்து தாக்க போற புயல்.
இந்த ditwah புயல்னால எவ்வளவு அளவுக்கு மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? இந்த புயல் எதை நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்? அதனுடைய திசை ஏதாவது கணிக்க முடியுதா?
கரண்ட்லி பாத்தீங்கன்னா அது இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கு. ஸோ சென்னையில இருந்து 700 கிலோமீட்டர் இருக்கும் பாத்தீங்கன்னா. ஸோ இது வந்து நமக்கு அடுத்த நாளைக்கு ஈவினிங் 28ஆம் தேதி ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இலங்கைக்கு வடமேற்கு திசையில் வந்து அது இருக்கும்.
ம்
ஸோ இலங்கைக்கு வடகிழக்கு திசையில இருக்கும்போது நமக்கு மழை ஸ்டார்ட் ஆயிடும். இந்த திசை வந்து எப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு. இப்போ வந்து இது இலங்கைக்கு அருகே இருக்கிறதுனால அந்த இலங்கையுடைய தரை பகுதியோட இது வந்து இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ எப்பயுமே வந்து இந்த புயல்கள் வந்து ஒரு தரை பகுதியோட நமக்கு இன்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு அது ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு சிறு சிறு குழப்பங்கள் இதுல இருக்கு. ஸோ நாளைக்கு 28ஆம் தேதி இரவு வந்து நம்ம பாத்தீங்கன்னா வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து வந்துடும். ஸோ அப்பையிலேருந்து நமக்கு மழை ஸ்டார்ட் ஆகிடும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், இந்த டெல்டா இந்த மாவட்டங்கள் வந்து நமக்கு மழை தொடங்கிவிடும். ஸோ அடுத்தடுத்து வந்து அது பாத்தீங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரை ஒட்டியே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் தான்.
தரையோட இன்ட்ராக்ட் பண்ணுதுன்னு சொல்லி அது என்ன டேர்ம் சார்? அது இன்ட்ராக்ட் பண்றதுன்னா அது எப்படி உங்க ஆடியன்ஸ்க்கு புரியுற மாதிரி கொஞ்சம்.
ஸோ தரையோட இன்ட்ராக்ஷன்னா நம்ம அந்த புயலுடைய மையப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த காற்றழுத்த நிலை புயலுக்கெல்லாம் வந்து ஒரு மையப்பகுதி இருக்கும், சென்டர் பாயிண்ட் இருக்கும்.
எஸ்.
அந்த சென்டர் பாயிண்ட் வந்து வந்து தரை மேல இருக்கு, கடல் மேல இருக்கணும். அது ஆக்சுவலி கடல் மேல இருக்காம அது வந்து தரை மேல இருக்கு. ஸோ தரை மேல இருக்கும்போது நம்ம அந்த புயலுடைய திசை, அதாவது திசைன்னு சொல்றதை விட அது கரெக்டா எங்க இருக்கு, ஸோ எங்க நகரும், ஒரு புள்ளி அங்கிடு இங்கிடு லைட்டா அந்த பக்கம் அந்த பக்கம் மாறிடுச்சுன்னா வந்து நமக்கு டைரக்ஷன்ல பெரிய சேஞ்சஸ் இருக்கும்.
ஓகே
ஸோ அந்த மாதிரியான ஒரு குழப்பம் தான் இருக்கு.
ஓகே.
பட் பரவாயில்ல, அது வந்து நமக்கு கடல் நோக்கி வந்துருச்சு. இவ்வளவு நேரம் தரை பகுதியில இருந்தது, அண்ட் இப்போ வந்து அது கடல் பகுதியை நோக்கி வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ நம்ம தமிழக கடற்கரையை ஒட்டியே வந்து அடுத்த 2-3 நாட்கள்ல அது நகரப்போகுதுன்றதுதான் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்.
இப்போ இது எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்துட்டு இருக்கு சார்? இதே வேகம் தான் இருக்குமா, இல்ல நாளைக்கு நாளன்னைக்கு என்னுடைய வேகத்துல ஏதாவது மாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
ஸோ இது நகர்ற வேகம்னு பாத்தீங்கன்னா கடைசி 6 மணி நேரத்துல 17 கிலோமீட்டர் நகர்ந்திருக்கு. இது ஒரு நல்ல நகர்வு தான், நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு மாதிரி சொல்லலாம்.
ஓகே
பட் நம்ம தமிழக கடற்கரை ஒட்டி வரும்போது தான் நமக்கு கொஞ்சம் அந்த ஸ்லோ டவுன் தெரியுது. நமக்கு வந்து ஸ்லோ டவுன் அடுத்த 28ஆம் தேதி நாளைக்கே இலங்கைக்கு வந்து வடகிழக்குல வருது. அண்ட் 30ஆம் தேதி தான் நம்ம சென்னை அண்ட் புதுச்சேரி கிட்ட வந்து 30ஆம் தேதி இன்னும் 2 நாள் எடுத்துக்குது. அந்த ஒரு லாட்டிடியூட் வந்து அது கெயின் பண்றதுக்கு 2 நாள் எடுத்துக்குது. ஸோ அந்த பகுதி வரும்போது நமக்கு நகர்வுல வந்து சரி வந்து நமக்கு ஸ்லோ டவுன் வந்து இருக்கிறது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே சார், இப்போ இந்த புயல்னால எந்தெந்த மாவட்டங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகுது? குறிப்பா சென்னைக்கு எந்த அளவுக்கு மழை கொடுக்க போறாங்க? ஏன்னா 29ஆம் தேதி சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க, செங்கல்பட்டு வரைக்கும் ஆனால் ரெட் அலர்ட்குள்ள இருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் பெரிய அளவுக்கு மழையால பாதிக்கப்பட போகுது?
ஸோ நாளைக்கு எடுத்தீங்கன்னா நாளையில இருந்து நமக்கு தெற்கு டெல்டா பகுதிகள், அப்புறம் அந்த ராமநாதபுரத்துல இருந்து கொஞ்சம் டெல்டா பகுதிகளில் நமக்கு வந்து நல்ல மழை இருக்கும். Heavy to very heavy rains நாளைக்கு 28ஆம் தேதி மதியம் அல்லது இரவு வந்து நமக்கு தொடங்கிவிடும். அதற்கு பிறகு இந்த புயல் வந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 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 நமக்கு புதுச்சேரி, காரை, அந்த சென்னை கிட்ட வருது வந்து 30ஆம் தேதி வருது. ஸோ அந்த 2 நாட்கள் 29, 30 வந்து அனைத்து கடலோர மாவட்டங்களும் சென்னையில இருந்து எடுத்தீங்கன்னா நாகை வரைக்கும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அது இதுல உள் மாவட்டங்களையும் மழை இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு கரையை ஒட்டி நகரக்கூடிய சைக்ளோன். இது வந்து ரொம்ப கரையிலிருந்து ரொம்ப தள்ளி போக போறதில்ல, ரொம்ப கரையை ஒட்டியே வந்து நமக்கு நாகையிலிருந்து சென்னை வரைக்கும் கரையை ஒட்டியே நகரக்கூடிய சைக்ளோன்றதுனால உள் மாவட்டங்களும் நமக்கு இந்த கடலோர மாவட்டங்கள் பக்கத்துல இருக்க அனைத்து உள் மாவட்டங்கள், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் நமக்கு கள்ளக்குறிச்சி, சேலம் பகுதி, அதுக்கப்புறம் இதோட 30ஆம் தேதி இதோட நகர்வு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். 30ஆம் தேதி வந்து ரொம்ப கிட்ட நகருது அப்படின்ற போது நமக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, பெங்களூர் வரைக்கும் நமக்கு ரெயின்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. இது அந்த நகர்வை பொறுத்து நம்ம சொல்ல முடியும்.
எவ்வளவு சென்டிமீட்டர் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார் இந்த மழையினால, இந்த புயல்னால?
ஸோ 7ல இருந்து ஒரு 10 சென்டிமீட்டர் வந்து ஆவரேஜா வந்து நமக்கு கடலோர மாவட்டங்கள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்கள்ல நமக்கு அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
20 சென்டிமீட்டர் வந்து நம்ம அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. லாஸ்ட் டைம் நம்ம ஃபெஞ்சல் புயல் நம்ம பார்த்தோம்.
ம்.
விழுப்புரம் வந்து 50 சென்டிமீட்டர் மழை எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்.
Yes sir. ம்.
அந்த மாதிரி உள் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரியில நமக்கு வரலாறு காணாத ஒரு மழையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இது வந்து நமக்கு கரையொட்டி நகரக்கூடிய இந்த புயல்கள் வந்து நமக்கு நல்ல மழையை கொடுக்கும்.
மழை.
ஸோ ரெயின் ஃபீல்டு சிஸ்டம், நம்ம காற்று பாதிப்புன்னு சொல்றதோட மழை பாதிப்பு ஒரு சிறிய டைம்ல வந்து அதிகமான மழையை கொடுக்கறதுக்கான பாதிப்பு இருக்கு. ஆனால் ஆவரேஜ் வந்து 7 to 15 சென்டிமீட்டர்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து போகலாம் 20-25 சென்டிமீட்டர் வந்து ஒரு இடங்கள்ல 1 or 2 பிளேசஸ்ல வந்து அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ்க்கான சான்சஸ் வந்து நம்ம இதுல வந்து நம்ம இது ரூல் அவுட் பண்ண முடியாது சார்.
சார், இதுல இன்னொரு முக்கியமா எல்லாருக்கும் இருக்கிறது சென்னையில திரும்பவும், ஏன்னா இது டிசம்பர் மாசம் நெருங்கிடுச்சு. ஸோ இவ்வளவு கிட்டத்தட்ட 15-20 சென்டிமீட்டர் வருது அப்படின்னா வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குமா, வெள்ளம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குமாங்கிறது தான். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி கரையில ஒட்டி வரும்போது மழை அளவு அதிகமா இருக்கும்போது அப்போ ஃப்ளட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்காங்க, சான்சஸ் அந்த மாதிரி ஏதாவது அதிகமா இருக்கா?
ஃப்ளட்டுக்கு சான்ஸ் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு ஃப்ளட்டுக்கான சான்ஸ் இருக்கு. இதோட நகர்வுல வந்து நமக்கு இப்போ ஒரு சிறிய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அது வந்து எங்க கரையை கடக்கும்ன்றது நமக்கு கிளியரா தெரியல. ஸோ கரையை கடக்கும் பட்சத்தில் வந்து நமக்கு ஒரு அதீத கனமழைக்கான வாய்ப்பை கூட நம்ம சொல்லலாம். ஸோ கரையை கடக்கல அப்படின்னு ஒரு கொஞ்சம் தள்ளி தான் அது வந்து மூவ் ஆகி போகுது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ம்.
பட் ஆனா நமக்கு சான்ஸ் இருக்கு. நமக்கு very heavy to extremely heavy ரெயின்ஸ்க்கான chances இருக்கிறதுனால நம்ம ஃப்ளட்டை வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ஆனா இல்ல, கடைசி ஃபியூ டேஸ்ல நமக்கு வந்து மழை இல்லை. நவம்பர்ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு பெருசா மழை இல்லை. ஸோ அதனால வந்து பாதிப்பு வந்தாலும் ரொம்ப ஒரு பெரிய அளவுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு ட்ரை வெதர்ல தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால வந்து இந்த சாயில் சேச்சுரேஷன்ல நமக்கு இந்த இது வந்து கம்மியா இருக்கும்.
ஓகே.
மண்ணால வந்து இன்னும் நமக்கு இந்த தண்ணீர் வந்து இழுக்க முடியறதுக்கான கெப்பாசிட்டி வந்து இப்போ இருக்கும். ஸோ அதனால வந்து ஃபிளட்ஸ் ஒரு ஒரு இடங்கள்ல வாட்டர் லாகிங் ஃபிளட்ஸ்க்கான வாய்ப்பு வந்து நம்ம ரோல் அவுட் பண்ண முடிய வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், இப்போ இந்த நவம்பர் மாதம் பருவமழை போதிய அளவுக்கு இல்லை, பெரும்பாலும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய வானிலை ஆய்வாளர்கள் எல்லாரும் சொல்றீங்க. இப்போ இந்த டிசம்பர்ல இந்த வடகிழக்கு பருவமழை அந்த ஏற்கனவே விட்டது போக எல்லாமே ஒட்டுமொத்தமா பேஞ்சிரும் அப்படின்லாம் சில நம்ம நிறைய பதிவுகளை பார்க்க முடியுது, நிறைய இது செய்திகளை பார்க்க முடியுது. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா சார்? இது விட்டது இதுல சேர்த்து பெஞ்சு முடிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே சார்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அக்டோபர் மிடில் வந்து இந்த மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் நம்ம சொல்லுவோம். அந்த மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன்ன்றது ஒரு அலை, அது அலைசார் நிகழ்வு தான்.
ஓகே.
நமக்கு வடகிழக்கு பருவமழை எப்பயுமே அலைசார் நிகழ்வு. மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன், அந்த ஆக்சிலேஷன் வரும்போது நம்ம அந்த மோந்தா புயல் பார்த்தோம், நல்ல ரெயின்ஸ் பார்த்தோம் அந்த அக்டோபர் 15ல இருந்து 30 வரைக்கும். இப்போ வந்து அது வந்து இல்லாம இருக்கு.
இருக்கு. நவம்பர்ல வந்து அது இல்லாம இருக்கு. மறுபடியும் டிசம்பர்ல வந்து நமக்கு டிசம்பர் ஒரு முதல் வாரமோ இரண்டாவது வாரமோ அந்த எம்ஜிஓ மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன்றது திரும்ப நம்ம பேசின்குள்ள வரும்போது நமக்கு மீண்டும் வந்து காற்றழுத்த தாழ்வு நிலை புயலுக்கான வந்து வாய்ப்பு இருக்கு. மீண்டும் வடகிழக்கு பருவமழை வந்து ஒரு தீவிரமடைறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு செகண்ட் பீக் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பீக் நம்ம அக்டோபர்ல பார்த்தோம். நவம்பர் இப்போ வந்து கடைசியில தான் கொஞ்சம் பிக்கப் ஆகுது. அண்ட் டிசம்பர் மிட்ல நமக்கு வடகிழக்கு பருவமழை எக்ஸ்டெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. டிசம்பர் தாண்டி நமக்கு ஜனவரிக்கான போக வாய்ப்பு நிறையவே இருக்கு.
இதுல புயல் நீங்க சொல்ற மாதிரி தரையை ஒட்டி வரும்போது காற்றோட வேகம் ஏதாவது பெரிய அளவுக்கு இருக்குமா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த கடலோர மாவட்டங்கள்ல காற்றோட வேகம் எந்த அளவுக்கு இருக்கும்? அதனுடைய புயல் மாதிரி இருக்கும்போது 80 கிலோமீட்டர், 90 கிலோமீட்டர் அந்த அளவுக்கு காற்று வீச வாய்ப்பு இருக்கா சார்?
ஸோ காற்று பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கான காற்று இருக்காது. ஒரு 40 to 55 kilometre அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அந்த கஸ்ட்னு சொல்லுவோம், இந்த 1 மினிட் சஸ்டைன், 1 மினிட்ல வந்து நமக்கு 65 70 கிலோமீட்டர் அந்த மாதிரி போறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் ஆனா ஆவரேஜா பாத்தீங்கன்னா 45 to 55 kilometre வந்து நமக்கு காற்று வீசக்கூடும். ஆல் ஓவர் நமக்கு அனைத்து கடலோர மாவட்டங்களையும் நம்ம சொல்லலாம். ஏதாவது கரையொட்டி வரக்கூடிய புயல்ன்றதுனால அனைத்து கடலோர மாவட்டங்களையும் வந்து நமக்கு காற்று இருக்கும். பட் அது ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பாதிக்கும் அளவுக்கு காற்று இருக்காது. சிறு சிறு பாதிப்புகள் இருக்கும். ஸோ அதுக்கு அந்த ஒரு 40 to 50 கிலோமீட்டருக்கு என்னென்ன டேமேஜஸ் அது பண்ணுமோ அந்த ஒரு பாதிப்பு இருக்கும். பட் பெரிய நம்ம அந்த வர்தா புயல் அந்த மாதிரி நம்ம பார்த்தோம், அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு விண்ட் டிஸ்ட்ரக்டிவ் சைக்ளோன் வந்து இது கிடையாது. மழை ரெயின் பேரிங் சைக்ளோன் சொல்லலாம்.
சரி, இப்போ இதனால இப்போ பொதுவா இப்போ ஃபிளட் இந்த ரேஞ்சில் நம்ம இது பண்ணும்போது சென்னை மாதிரி இருக்கிற சிட்டிகளுக்கு என்ன பெரிய மக்கள் எந்த அளவுக்கு அவேர்னஸா இருக்கணும், அதுக்கான ப்ரிகாஷன்லாம் என்ன மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கணும் சார்? இதுக்கு நம்ம வாகனங்கள்ல இருந்து உணவுப் பொருட்கள்ல இருந்து இந்த மாதிரி தட்டுப்பாடுகள் நிறைய சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா? இல்ல மக்கள் எந்த அளவுக்கு அவேர்னஸா இருக்கணும், இல்ல அவ்வளவு தூரம்லாம் தேவையில்லை மழையா வந்துட்டு போயிடும் அப்படின்ற அளவுக்கு தான் அதை எடுத்துக்கணும்?
ஸோ ஒரு 2 நாள் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மக்களுக்கு வந்து முன்னாடியே வந்து நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அவங்க ஆல்ரெடி பார்த்ததுதான். நம்ம பெஞ்சல் புயல் பார்த்தோம், மிச்சாங் பார்த்தோம். ஸோ வருஷம் வருஷம் நம்ம ஒன்று ஒன்று ஈவெண்ட் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கேற்றாற்போல மக்கள் வந்து அந்த 2 டேஸ்க்கான ஏதாவது கிராசரிஸ் அதை வந்து ஸ்டாக் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பவர் கட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கலாம். ஸோ சில இடங்கள்ல தண்ணி தேங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன பிளானிங், ஒரு 2 நாளுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அதுக்கான பிளானிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து கண்டிப்பா தேவை. எல்லா புயல் அப்படின்ற போது எச்சரிக்கைன்னு ஒண்ணு கொடுக்கும் போது நம்ம வந்து கண்டிப்பா பிளான் பண்ணலாம். அது வந்து ரெகார்ட்லெஸ் வருதோ வரலையோ வந்து நம்ம கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன டெய்லி நம்ம ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம பண்ணலாம். கிராசரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, மொபைல் ஃபோன் சார்ஜ் போட்டு வைக்கிறது, பவர் பேக்கப் பார்த்து வைக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து எடுக்கிறது எப்பயுமே நல்லதுதான். கடலோர மாவட்டங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து வடகிழக்கு பருவமழையில கண்டிப்பா அதை பண்ணிதான் ஆகணும்.
இது இந்த
அது
புயல் எங்க கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்? இது சென்னை தாண்டி ஆந்திரா இந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்கா, இல்ல இதனோட கரையை கடக்கிற ஏரியான்னு ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா சார்?
ஸோ நாகையில இருந்து இப்ப எடுத்தீங்கன்னா நாகையில இருந்து சென்னை வரைக்கும் நமக்கான சான்சஸ் வந்து தெரியுது. அதுலயும் ரொம்ப அதிகமான சான்ஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா புதுச்சேரியில இருந்து சென்னைக்கான சான்சஸ் வந்து தெரியுது. ஸோ புதுச்சேரியில இருந்து சென்னைக்கு நடுவு வந்து கரை கிடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அந்த விண்டோ வந்து நாகையில இருந்து நமக்கு இருக்கு. அது கொஞ்சம் வலுவிழந்து அப்படின்ற மாதிரி பட்சத்துல இருந்ததுன்னா நமக்கு அது நாகை, கடலூருக்கு சம்திங் கரை கிடக்கும். ஸோ அப்படி இல்லை கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்ற போது புதுச்சேரி சென்னைக்கான சான்ஸ் இருக்கு. அதை தாண்டி வந்து நமக்கு கரையை கடக்காம தள்ளி போறதுக்கான 1-2 வாய்ப்புகள் வந்து தெரியுது. அது வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி, 10-20% அப்படின்னு நம்ம சொல்லலாம். கரையை ஒட்டி வந்து தள்ளி வந்து ஆந்திரா பக்கமோ ஆந்திரா கடற்கரையை நோக்கி போறதோ அந்த மாதிரியான ஒரு சான்ஸ் இருக்கு. அது 10 to 20% தான். நமக்கு தமிழகத்திலே மோஸ்ட்லி இது வந்து கரையை கடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு 24 ஹவர்ஸ் ஆகும் நம்ம சொல்றதுக்கு. ஏன்னா அந்த சொன்னல இந்த லேண்ட் இன்ட்ராக்ஷன்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஸோ அதுல இருந்து தள்ளி வந்து இந்த புயல் வந்து வலுவடையும் போதுதான் நமக்கு வந்து இன்னும் எக்ஸாக்டா வந்து எங்கன்றது வந்து தெரியும்.
ஓகே.
சென்னை டு நாகை வந்து கேர்ஃபுல்லா இருக்கும், லேண்ட்ஃபால்க்கான சான்ஸ் வந்து.
இப்போ ஒருவேளை இந்த புயல் நீங்க சொல்ற மாதிரி நாகையிலேருந்து சென்னை இந்த ஷோர்ல, புதுச்சேரியிலேருந்து சென்னை இந்த ஷோர்லனா, அப்போ இந்த மகாபலிபுரம் இந்த சைட்லலாம் வரும்போது அப்போ செங்கல்பட்டு, விழுப்புரம் மாதிரியான இந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பெரிய அளவுக்கு காற்று மழை எதிர்பார்க்கலாமா சார்?
புயல் கரையை கடக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா இப்ப புயலுன்னு நம்ம எடுத்துக்கிட்டீங்கனாலே இப்போ கடைசி ஒரு 4-5 வருஷம் வரக்கூடிய புயல் வந்து தமிழகத்தை இந்த கடற்கரை ஒட்டி வரக்கூடிய புயல்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மேற்கு திசையில தான் வந்து அதிக அடர்ந்த மேகங்கள் இருக்கும். கிழக்கு திசையில வந்து பெருசா வந்து மேகங்கள் இல்லை.
ஓகே.
ஸோ இந்த புயல்லையுமே அது அப்படிதான் இருக்கு. ஸோ மேற்கு திசையில இருக்கிற இந்த மேகங்கள் வந்து அதுதான் அடர்த்தியான அந்த மழை மேகங்கள். ஸோ அது ஃபர்ஸ்டே நம்ம அந்த கரையை கடக்கலனாலும் அந்த நம்ம ஒட்டி போறதுனாலே அந்த பேண்ட்ஸ் எல்லாம் நம்ம மேல அந்த கிளவுட்ஸ் எல்லாம் நம்ம மேல ஆல்ரெடி விழுந்துரும். ஸோ அதுக்கு தான் சொல்றோம், நம்ம கடலோர மாவட்டங்கள் பக்கத்துல இருக்கிற உள் மாவட்டங்கள் அனைத்துக்குமே வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றதுக்கு ரீசன் வந்து இதுதான். இந்த வெஸ்டர்ன் குவாட்ரண்ட் அந்த பல்கியான அந்த பேண்ட்ஸ் வந்து விழுந்துரும். அந்த மேகக்கூட்டங்கள் வந்து உள் மாவட்டங்கள் வரைக்கும் வந்து இந்த மேகக்கூட்டங்கள் வந்து விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுதான் வந்து சொல்றோம்.
இதுல மீனவர்களுக்கான ஸ்பெசிஃபிக்கான எச்சரிக்கைன்னு ஏதாவது இருக்குங்களா சார்? அந்த மாதிரி ஏதாவது சொல்ற வானிலை ஆய்வு சொல்றாங்க, பட் ஸ்பெசிஃபிக்கா இந்த ஏரியால இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கடலுக்கு போக தேவையில்லை, எத்தனை நாள் வரைக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்கு?
மீனவர்கள் பாத்தீங்கன்னா குமரி கடல்ல இருந்து நம்ம ஆந்திர கடற்கரை வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கிற மீனவர்கள் வந்து நெக்ஸ்ட் 4 டேஸ் ஞாயிற்றுக்கிழமை இல்லை திங்கட்கிழமை வரைக்கும் வந்து கடலுக்கு போகாம இருக்கிறது நல்லது. ஏன்னா வந்து அலை இருக்கும், கடல் அலை வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து கடல் சீற்றத்துடன் வந்து இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய ரிஸ்க். ஸோ அதனால வந்து நமக்கு குமரி கடல்ல இருந்து நமக்கு ஆந்திர கடற்கரை இருக்க அனைத்து மீனவர்களும் நம்ம வந்து கடலுக்கு போகாம அடுத்த 4-5 நாட்களுக்கு கடலுக்கு போகாம இருக்கிறது வந்து நல்லதுன்னு சொல்றோம்.
மழை படிப்படியா எப்போ குறைய ஆரம்பிக்கும் சார்?
30ஆம் தேதியில இருந்து நமக்கு இந்த புயல் வந்து கொஞ்சம் மேல போக போக வந்து முதல்ல கீழ இருந்து குறைய ஆரம்பிக்கும். நமக்கு நாகை டெல்டா பெல்ட்ல இருந்து குறைய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து நமக்கு பாண்டிச்சேரி, சென்னை இந்த பெல்ட் வந்து அப்படியே அந்த எப்படி ஸ்டார்ட் ஆச்சோ அந்த மாதிரி வந்து ரிவர்ஸ் வந்து அப்படியே வந்து நமக்கு அந்த டைரக்ஷன்ல இருந்து நமக்கு மழை குறைய ஆரம்பிக்கும். 30ஆம் தேதியில இருந்து நமக்கு இதோடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது கரையை கடந்தாலும் சரி, இல்ல அது வந்து நம்ம தள்ளி ஒட்டி போனாலும் சரி, 30க்கு அப்புறம் வந்து நமக்கு இதோடைய தாக்கம் வந்து முற்றிலுமாக விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஒரே நைட்டுல 15-20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது, ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது, இப்படிலாம் நம்ம நிறைய செய்திகள் அந்த சமயத்துல பார்த்தோம். இந்த புயல்ல அந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு லாங் ஸ்பெல்லு இல்ல ஒரு இன்டென்ஸான ஒரு ஸ்பெல் அந்த மாதிரிக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? இந்த புயல் அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது தெரியுதா?
இல்ல, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதாவது புயல்ன்ற வரும்போது நம்ம ஒரு எப்பயுமே புயல்ன்றது ஒரு காற்று தாழ்வு நிலை போல இல்ல. அது வந்து ஒரு 2-3 நாள் மழை கொடுக்கும். ப்ரொலாங்டா ஒரு 3-4 நாளைக்கு மழை கொடுக்கும். புயல்ன்றது ரொம்ப அப்படி கிடையாது. நமக்கு 24 to 48 ஹவர்ஸ்ல ஷார்ட் பீரியட் ஆஃப் ரெயின்ஸ் கொடுக்கறது தான். அதுவும் இப்போ நம்ம ஒரு 4-5 வருஷமா பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்பெல் வந்து வந்துருது. அது வந்து நமக்கு இந்த நம்ம குளோபல் வார்மிங், ஸோ அந்த மாதிரி வந்து அதுக்கான ரீசன்ஸா இருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த புயலையும் நமக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு இடங்கள்ல வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ் 20 சென்டிமீட்டருக்கு மேல வந்து போறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. சைக்ளோன் வந்து அது எங்க கரையை கிடக்குதோ இல்ல அது கரைக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல வந்து அது வரலாம். அப்படின்னு இருக்கும்போது நமக்கு கடலோர மாவட்டங்கள் அதீத ஜாக்கிரதையோட இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ஸ்பெல் வந்து எங்க வேணா நமக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம கடற்கரை ஒட்டி பாத்தீங்கன்னா கடல் வெப்பநிலையுமே ரொம்ப அதிகமா இருக்கு. தமிழக கடற்கரை ஒட்டி கடல் வெப்பநிலை அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து புயலுக்கு வந்து ஒரு தீனி மாதிரி அது அந்த வார்ம் வாட்டர்ஸ் இருக்கிறது வந்து அதுல புயல் வந்து இது அந்த கிளவுட்ஸை ஜென்ரேட் பண்றதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு தீனி மாதிரி.
அப்போ நாகை, காரைக்கால், புதுச்சேரி, சென்னை இந்த மாவட்டங்கள்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த இன்டென்ஸ் ஸ்பெல் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா சார் நம்ம இந்த ஸ்பெசிஃபிக்கா இந்த டிஸ்ட்ரிக்ட்ல?
ஆமா, எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஸ் வந்து ஒரு 1 ஆர் 2 பிளேசஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்குள்ள அது நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, இந்த ஷார்ட் ரேஞ்சில் நம்ம சொல்ல முடியும். பட் ஆனா 1 ஆர் 2 பிளேசஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு வருவதற்கான சான்ஸ் இருக்கு. சென்னையில நம்ம என்ன பார்த்தோம்னா விழுப்புரம் பார்த்தோம், அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள்ல போய் கிருஷ்ணகிரியில ஒரு 30 சென்டிமீட்டர் அந்த மாதிரி நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஏதாவது 1-2 இடங்கள்ல வந்து எல்லா இடத்துலயுமே இருக்குது, 1-2 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ்க்கான சான்ஸ்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.